ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம அரசியலமைப்பில் இருக்கும் முக்கியமான தேதிகள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம இந்திய அரசியலமைப்புன்னு எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கும் சரத்துகள், குழுக்கள், இதுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்போம். ஆனால் இந்திய அரசியலமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முக்கியமான டேட்ஸ், அதாவது நாட்கள் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த ஒரே ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். இது ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேதிகள் வச்சு கட்டாயமாக இந்திய அரசியல் அமைப்புலேருந்து ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இதை நிறைய பேர் தனியாக நோட் பண்ணி படிக்க மாட்டாங்க. ஸோ அதனாலே இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் தனியாக எடுத்து எழுதி ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற வீடியோ தான் இந்த வீடியோ. முதல் நம்ம இந்திய அரசியல் அமைப்பு ஃபார்ம் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழு காரணம். அந்த குழுக்கு பேர் என்னன்னா கேபினெட் தூதுக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த கேபினெட் தூதுக்குழுனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியல் அமைப்பை உருவாச்சு. ஸோ அந்த கேபினெட் தூதுக்குழுவின் பரிந்துரைப்படி இந்திய அரசியல் அமைப்பு குழு, ஸோ அந்த குழு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்புக்காக ஒரு குழு ஏற்படுத்துது. அந்த குழு எப்போ அமைக்கப்படுது அப்படின்னா 16 மே 16/5/1946, நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு குழு. ஸோ கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு குழு எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னா 16/5/1946, நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அரசியலமைப்பு குழு எப்போ உருவாச்சு அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ மே 16, 1946. இப்போ அரசியலமைப்பு குழு உருவாச்சு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கூட்டம் நடைபெறணும்ல, யார் தலைவர், யார் அதோட உறுப்பினர்கள், அந்த மாதிரி அரசியலமைப்புடைய முதல் கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 9, 1946 டெல்லியில நடக்குது. ஸோ இந்த கூட்டத்தில் என்ன முடிவாகுது அப்படின்னா தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா அப்படின்றவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவர் தான். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 11 டிசம்பர் 1946 பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத், நம்ம சுதந்திர இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் அவர் தான் ராஜேந்திர பிரசாத். அவரை பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு குழுவுடைய தலைவரா, அதுவும் நிரந்தர தலைவரா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ராஜேந்திர பிரசாத் எப்போ தேர்ந்தெடுக்கப்படுறாருன்னா 11 டிசம்பர் 1946. அரசியலமைப்பு குழுவோட முதல் கூட்டம் எப்போ நடைபெறுதுன்னா டிசம்பர் 9, 1946. யார் அப்போ தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இந்தியாவுக்கு சுதந்திரம் தரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் தரணும்னா அந்த நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இயற்றணும். அப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்றம் நாடாளுமன்றம்லாம் கிடையாது. அதனால இந்தியாவிற்கு சுதந்திரம் தரத்துக்காகவே இங்கிலாந்து அரசு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய சுதந்திர சட்டம், அதாவது 1947 அந்த சட்டத்துடைய வருடம். ஸோ அந்த சட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தோடைய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. என்ன தேதியில பார்த்தீங்கன்னா 18 ஜூலை 1947. ஓகேவா? நம்ம வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு கரெக்டாக ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஸோ இந்திய சுதந்திர சட்டம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம் என்ன அப்படின்னா 18 ஜூலை 1947.
நமக்கு ஆகஸ்ட் 15 1947 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஸோ சுதந்திரம் கிடைச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டொமினியன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ், அதாவது என்ன அப்படின்னா நமக்குன்னு ஒரு அரசியலமைப்பு கிடையாது. ஸோ அதனால நமக்குன்னு ஒரு அரசியலமைப்பு உருவாக்குறதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கப்பட்ட குழு தான் பார்த்தீங்க அப்படின்னா வரைவு குழு. ஸோ இந்த வரைவு குழு பேரு டிராஃப்டிங் கமிட்டின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த வரைவு குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அவர் எப்பொழுது இந்த வரைவு குழுவின் தலைவராக நியமனம் செய்யப்படுறார் அப்படின்னா சுதந்திரம் வாங்கி ஒரு 15 நாளுக்கு அப்புறம் ஆகஸ்ட் 29 1947 பார்த்தீங்கன்னா வரைவு குழுவின் தலைவராக டாக்டர் அம்பேத்கர் நியமனம் செய்யப்படுகிறார். இன்னொரு முக்கியமான டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியல் அமைப்புல முகப்புரை இல்லைன்னா முக உரை அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல பிரயாம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து நமக்கு தேவை அப்படின்னு முதல் முதல் சொன்னது யாருன்னா நம்மளுடைய முதல் பிரதமர் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான் முகப்புரை இந்தியாவிற்கு தேவை அப்படின்னு, இந்திய அரசியலமைப்புல தேவை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீர்மானம், ஓகேவா, அதுக்கு பேர் குறிக்கோள் தீர்மானம்னு சொல்லுவாங்க. அந்த குறிக்கோள் தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை இல்லைன்னா இந்திய அரசியலமைப்பு சபை, அந்த சபையில வந்து இன்ட்ரடியூஸ் சமர்ப்பிக்கும் நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 13 டிசம்பர் 1946. அதாவது அரசியல் நிர்ணய சபையில குறிக்கோள் தீர்மானத்தை வந்து நேரு எப்போ சொன்னாருன்னா 13 டிசம்பர் 1946. இன்னொரு டேட்டும் நம்ம பார்ப்போம். அரசியல் நிர்ணய சபையால் முகப்புரை எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு ஒரு டேட் இருக்கு. ஸோ அதை நம்ம அடுத்தது பார்ப்போம். இது அவர் அரசியல் நிர்ணய சபையில பார்த்தீங்கன்னா சமர்ப்பித்த டேட், அதாவது குறிக்கோள் தீர்மானத்தை சமர்ப்பித்தது. நம்மளோட இந்திய அரசியல் அமைப்பை அரசியல் நிர்ணய சபை எப்பொழுது ஏற்றுக்கொண்டது அப்படின்னா நவம்பர் 26 1949. ஓகேவா? எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, அதாவது நமக்கு இந்திய அரசியல் அமைப்பு இந்த அரசியல் அமைப்பே போதும் அப்படின்னு எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்கன்னா 284 பேர். ஏன்னா முதல் முதல் இந்த அரசியலமைப்பு குழு இதை வந்து உருவாக்கும் பொழுது 389 பேர் இருந்தாங்க. அதுல 284 பேர் ஓகே பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து அம்பேத்கர், அதாவது வரைவு குழு உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்திட்டவங்க 284 பேர். ஸோ இது எப்போ நடக்குது அப்படின்னா 26 நவம்பர் 1949. ஸோ இந்த கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மோட இந்திய அரசியல் அமைப்பு பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட நாள் எது அப்படின்னா நவம்பர் 26 1949. நம்ம குடியரசு தினம் அப்படின்னு ஜனவரி 26 ஒரு ஒரு வருடமும் கொண்டாடுறோம் இல்லையா? இதற்கான ஸ்டோரி, அதாவது வரலாறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜனவரி 26 1930 பார்த்தீங்கன்னா பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு ஒரு கூட்டம், அதாவது நம்ம இந்தியா முழுமையாக விடுதலை அடைந்து விட்டோம் அப்படின்றது தான் பூர்ண ஸ்வராஜ். இந்த ஸ்வராஜ் பார்த்தீங்க அப்படின்னா லாகூர் மாநாடு, காங்கிரஸ்ல லாகூர் மாநாடுல, அதாவது ராவி நதி கரையில லாகூர் அப்படின்ற ஊர்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூவர்ண கொடியை பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 26 1930 ஏத்துறாங்க. ஸோ அதோட ஞாபகார்த்தமாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து குடியரசு தினமா ஜனவரி 26 ஒரு ஒரு வருஷமும் நம்ம கொண்டாடிக்கிட்டே வரும். ஓகேவா? இது ஒரு இன்ஃபர்மேஷன். அடுத்தது என்னன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்ல, அரசியல் நிர்ணய சபையால் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் 26 1949.
நம்ம இந்திய அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு, நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வந்தது எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 1950. அரசியல் நிர்ணய சபையால் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்றது 26 நவம்பர் 1949. அரசியலமைப்பை சட்டமாக நடைமுறைன்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா 26 ஜனவரி 1950. நம்மளுடைய இந்திய அரசியலமைப்புக்கு அப்படின்னு கோட்பாடுகளும் வரையறையும். ஸோ கோட்பாடுகள்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்ன கோட்பாடுகள் எல்லாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்றத முதல் முதலில் யார் வரையறுக்கிறாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேருவோட தந்தையான மோத்திலால் நேரு தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை வரையறுக்கிறார். ஓகேவா? ஸோ இந்திய அரசியலமைப்பின் கோட்பாடுகள் அப்படின்னு வரையறுத்தவர் யாருன்னா மோத்திலால் நேரு. என்னைக்கு வரையறுக்கிறாரு அப்படின்னா மே 19 1928 பாம்பேல நடைபெற்ற அனைத்து கட்சி மாநாடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா இதை நிறைவேற்றுறாங்க. ஸோ இதை அடிப்படையா வச்சுதான் பாத்தீங்க அப்படின்னா பின்னாளில் நம்மளுடைய அரசியலமைப்போட கோட்பாடுகள் நிறுவப்படுது. வயது வந்தவர்கள் வாக்குரிமை அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா எப்போ முதல் முதலில் நம்ம இந்தியாவில் அந்த பேச்சு வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1936ஆம் ஆண்டு லக்னோல நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான் முதல் முதலில் வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டு வராங்க. ஆனா இவங்க எடுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா 21 வயது தான் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு குடிமகனுக்கு வாக்களிக்கும் வயதா இருந்துச்சு. அப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா அது 18 வயதாக குறைக்கப்பட்டுச்சு. ஆனா முதல் முதலில் வயது வந்தோர் அனைவரும் வாக்களிக்க முடியும் அப்படின்ற வாக்குரிமை பாத்தீங்கன்னா 1936ஆம் ஆண்டே லக்னோல நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபையை அமைக்கலாம் அப்படின்ற கோரிக்கை முதன் முறையாக இந்தியாவில் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னா 1940. ஸோ ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் 1940 அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு ஒரு சபையை அமைக்கலாம்ன்ற கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு உருவானது பார்த்தீங்க அப்படின்னா கேபினெட் தூதுக்குழு. இது ஆகஸ்ட் ஆஃபர் 1940க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் அவங்களுடைய தூதுக்குழு பார்த்தீங்கன்னா 1942ல வருது. ஆனால் இவங்க முழுமையாக அந்த பணியை செய்யவே விடலை. அதனால கிரிப்ஸ் தூதுக்குழுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கேபினெட் தூதுக்குழு தான் இந்திய அரசியலமைப்பை முழுமையாக உருவாக்குறதுக்கு உதவி பண்ணுது. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு எந்த வருடம் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1942ல. இந்திய சுதந்திரம் பெற்ற பிறகு பார்த்தீங்க அப்படின்னா காமன்வெல்த் மாநாடுகள்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஒரு உறுப்பினர் ஆகுறாங்க. காமன்வெல்த் அப்படின்னா என்ன அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ண அந்த நாடுகள்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டு நாடுகள் தான் பார்த்தீங்கன்னா காமன்வெல்த்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருடங்கள் கழித்து மே 1949 பார்த்தீங்கன்னா இந்தியா காமன்வெல்த் அமைப்புல ஒரு உறுப்பினராக மாறுது. ஸோ இந்தியாவுடைய தேசிய கொடி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் பெறத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அரசால அறிவிக்கப்பட்டது. ஸோ ஜூலை 22 1947, அதாவது சுதந்திரம் பெறறதுக்கு ஒரு 3 வாரத்திற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய கொடியை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இதுக்கான கொடி குழு அப்படின்னு ஒரு குழுவே இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா கிருபாலினி அப்படின்றவங்க தலைவராக இருந்தாங்க. நம்மளோட தேசிய கீதமும் தேசிய பாடலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடியரசு தினத்திற்கு ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 24 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஸோ நம்மளோட முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் எந்த நாளில் தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னா ஜனவரி 24 1950. ஏன்னா குடியரசு தினத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொடியை குடியரசுத் தலைவர் தான் ஏற்றணும். அப்போ நம்ம முதல் இந்திய அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கணுன்றதுனால தான் நம்ம குடியரசு தினத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை நம்மளோட முதல் குடியரசுத் தலைவராக ஜனவரி 24 1950 தேர்ந்தெடுக்கிறாங்க. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு பார்த்தீங்க அப்படின்னா குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபையில சமர்ப்பித்த நாள் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். டிசம்பர் 13 1946 அவர் சமர்ப்பிச்சிட்டார். இப்போ அரசியல் நிர்ணய சபை அவர் சமர்ப்பிச்ச அந்த குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட நாள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி 22 1947. ஓகேவா? ஸோ 2 டேட்டுப்பா. ஸோ குறிக்கோள் தீர்மானத்தை நேரு சமர்ப்பிச்ச நாள்னு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 13 1946. அரசியல் நிர்ணய சபையில குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 22 1947. ஸோ இந்த 2 டேட்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. முகவுரை, அதாவது முகவுரை அரசியல் அமைப்புல ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 1949. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம குறிக்கோள் தீர்மானத்துல 2 டேட் பார்த்தோம். ஸோ குறிக்கோள் தீர்மானத்தை நேரு தான் எடுத்துட்டு வராரு. முதல் முதல் அரசியல் நிர்ணய சபையில எப்போ சமர்ப்பிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 13 டிசம்பர் 1946 சமர்ப்பிக்கிறார். அரசியல் நிர்ணய சபை அதை எப்பொழுது ஏத்துக்குது அப்படின்னா ஜனவரி 22 1947 தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறிக்கோள் தீர்மானத்தை நம்மளோட அரசியல் நிர்ணய சபை ஏத்துக்குது. ஸோ இப்போ முகவுரையை பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு எப்போ ஏத்துக்குது அப்படின்னா நவம்பர் 26 1949.